ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, இங்கு யாருக்கும் பொறுமை இல்லை, யாருக்கும் பொறுமை இல்லை என்றாய். ஏன் உனக்கு பொறுமை வந்து விட்டதா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பொறுமையோடும் நீ இருக்கிறாயா? எப்பொழுதும் சொல்வாய், அவர்களுக்கெல்லாம் பொறுமையே இல்லை, அதனால்தான் அவர்கள் எல்லோரும் கஷ்டப்படுகிறார்கள் என்று. தங்கமே, உன்னிடமே இந்த பொறுமைகள் எல்லாம் இப்பொழுது போய்விட்டது தெரியுமா? எவ்வளவு பொறுமையோடு எவ்வளவு நம்பிக்கையோடு எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது எல்லாமே தவறாக நடக்கிறது என்பதற்காக நீ எல்லா விஷயத்தையும் அவசரமாகவும் எல்லா விஷயத்தையும் தப்பு தப்பாகவும் செய்ய ஆரம்பித்து விட்டாயே தங்கமே. எதற்காக? வாழ்க்கையில் நீ ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தையை இல்லை யார் மீதாவது ஒரு வார்த்தையை பழியாக போடுகிறாய் என்றால் நீ முதலில் நீ சரியாக இருக்கிறாயா என்று பார். நீயே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் தவறான ஒரு விஷயத்தை தான் செய்கிறாய். அதாவது ஏதோ ஒரு நேரம் ஏதோ ஒரு தவறுகள் நடந்துவிட்டது என்பதற்காக நீ என்ன நினைக்கிறாய்? வரும் நாட்கள் அனைத்தும் தவறாகிவிடும். இதில் நாம் பொறுமையாக இருந்தால் என்ன, பொறுமையான விஷயத்தை செய்தால் என்ன, அவசரமான விஷயத்தை செய்தால் என்ன, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் தவறாகத்தானே நடக்கப் போகிறது. அதனால் எல்லா விஷயத்தையும் தவறாக செய்வோம் என்று நினைக்கிறாய். முதலெல்லாம் பொறுமையாக இருந்தாய். இப்பொழுது சமீப காலமாக தப்பு தப்பான விஷயம் நடக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நீயும் தவறாக எல்லா விஷயத்தையும் செய்ய ஆரம்பித்து விட்டாய். வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது எப்படி இருந்தீர்களோ, சந்தோஷப்படும் பொழுது எந்த குணத்தில் இருந்தீர்களோ அதே போலவே எப்பொழுதும் இருங்கள். ஏனென்றால் உங்களுடைய வாழ்க்கையில் குணங்களானது அப்படியே தான் இருக்க வேண்டும். கஷ்டப்படும் பொழுது ஒரு மாதிரி, சந்தோஷப்படும் பொழுது ஒரு மாதிரி என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடாது. நீ இப்பொழுதெல்லாம் அப்படிதான் செய்கிறாய். எதுவாக இருந்தாலும் உடனடியாக அவசரப்பட்டு வாழ்க்கையை மாற்றுகிறாய். கேட்டால் நான் ஏதாவது செய்தால் நல்லதாகவா நடக்கப் போகிறது, அவசரமாகவே எல்லா விஷயத்தையும் செய்கிறேன், அப்பொழுதாவது எல்லாமே வாழ்க்கையில் நல்லதாக நடக்கிறதா என்று பார்க்கிறேன் என்கின்றாய். தங்கமே, வாழ்வில் நீ பொறுமையாக செய்தால்தான் அம்மா எல்லாமே பொறுமையாக இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் கஷ்டப்படுகிறாய் என்பதற்காக, நஷ்டப்படுகிறாய் என்பதற்காக நீ அவசரமாக செய்தால் எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று நினைத்து விடாதே. புரிகிறதா? உன்னுடைய வாழ்வில் எல்லா விதத்திலும் நான் இருக்கிறேன். எந்த ஒரு குறையும் வைக்காமல் நான் உன்னை பார்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் இதையும் தாண்டி சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் தவறாக நடக்கிறது. அதை கூடிய சீக்கிரமாக மாற்றுவேன். உனக்கு ஏற்றது போலவே அனைத்து விஷயங்களையும் உனக்கு பிடித்ததாக நடத்துவேன். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவுதான் நஷ்டங்கள் வந்தாலும் சரிதான், பொறுமை கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலும் பொறுமை காக்க வேண்டும். கஷ்டம்தான் வருகிறதே, என்ன விஷயம் செய்தாலும் நஷ்டமாகத்தானே போகிறது, என்பதற்காக உன்னுடைய அவசரத்தை உன்னுடைய வாழ்க்கைக்குள் நீ காட்டாமல் இருப்பது நல்லதாகும். மற்றவர்களுக்கு சொல்கிறாய் அவசரப்படாமல் செய்யுங்கள் என்று. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயத்தில் நீ அவசரப்படத்தான் செய்கிறாய். இந்த வாராகியானவள் உன்னுடைய வாழ்வில் எந்த அளவுக்கு நிறைந்து இருக்கிறேன், எந்த அளவுக்கு நீ செய்யும் விஷயத்தை கவனமாக பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்பதை நீ இன்னுமே புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய வாழ்வில் நான் எல்லா விதத்திலும் நிறைந்து இருக்கிறேன். சகல ஐஸ்வர்யங்களையும் நீ பெற வேண்டும் என்பதற்காக உன்னை விட நான் அதிகமாக இங்கு போராடி கொண்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்களையும் உனக்கு சாதகமாக அமைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு கட்டத்திலும் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் அது அனைத்தையுமே நீ புரிந்து கொள்ளாமல் உன்னுடைய வாழ்வில் நீ மிகப்பெரிய சில நேரத்தில் சில தவறுகளை செய்யும் பொழுது எனக்கு மிக கோபம் வருகிறது. நாம் இந்த அளவுக்கு இந்த பிள்ளையை பார்த்து பார்த்து வழி நடத்துகிறோம். ஆனால் இந்த பிள்ளை எதையுமே கண்டு கொள்வது இல்லையே. எல்லா விஷயத்திலும் அவசரப்படுகிறது. எல்லா விஷயத்திலும் அவசரப்பட்டு தேவையே இல்லாத பாரங்களை சுமக்கிறது. ஏன் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. தங்கமே, அவசரப்பட்ட நாட்கள் போதும். இனிமேலாவது வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், என்ன விஷயங்கள் செய்ய வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உனக்கு நடக்கிறது என்பதை தெரிந்து கொள். அதை விட்டுவிட்டு நான் ஒன்று செய்வது நீ ஒன்று செய்வது என்று ஒரு பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீர்கள். உங்கள் வாழ்வில் நான் நிறைந்து இருப்பேன். சதா சர்வகாலமும் உனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து வாழ வைப்பேன். நல்லது நடக்கிறதோ கெட்டது நடக்கிறதோ அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ நீயாக இரு. எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் உன்னை நான் பார்த்து கொள்கிறேன். கூடிய சீக்கிரமாக வாழ்க்கையில் இனிமேல் துவங்கும் ஒவ்வொன்றும் இன்பமாகவே இருக்கும் என்று நீ நம்பலாம். உன்னுடைய நம்பிக்கைக்கு நான் என்றுமே துணையாக இருப்பேன். யோசித்து பார் தங்கமே, எத்தனை விஷயங்கள் தாண்டி வந்தாய். இனிமேலும் உன்னால் அனைத்து விஷயங்களையும் தாண்ட முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் கண்டிப்பாக நல்ல பதில் கிடைக்கும். நீதான் நினைக்கிறாய் வேண்டுதல் அனைத்தும் வீணாகி விட்டதோ என்று. நீ செய்த ஒரே ஒரு விஷயத்தினால்தான் தேவையே இல்லாத விஷயங்கள் நடந்தது. அதுவும் எதனால்? நீ இனிமேல் நம் வாழ்க்கையில் என்ன, எல்லாமே தவறாகத்தான் நடக்கப் போகிறது, இனிமேல் எது நடந்தால் என்னவென்று நினைத்து கொண்டு ஒவ்வொரு விஷயத்தையும் தவறு தவறாக செய்தாய் பத்தியா? அதுதான் தங்கமே தேவையே இல்லாமல் வந்தது. நீ எப்பொழுதும் போல பொறுமையோடு, எப்பொழுதும் போல நம்பிக்கையோடு நீ இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீ செய்து கொண்டே இருந்திருந்தால் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிடித்ததாகவே அமைந்து இருக்கும். நீ செய்த ஒரே ஒரு தவறு வாழ்க்கையில் நீ அவசரப்பட்டது. இனிமேலாவது அவசரப்படாமல் வாழ்க்கையில் நிதானமாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் இனிமேல் கட்டாயமாக என்னிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கும். காலம் முழுவதும் தோற்று போவோமோ, வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டோமோ என்று நினைக்கவே வேண்டாம். ஏனென்றால் நீ ஜெயிக்கும் நேரம் தூரத்தில் இல்லை. எல்லா விஷயமும் உன்னுடைய பக்கத்தில் இருக்கிறது. காலம் முழுவதும் உன்னை சோதிக்க மாட்டேன், உன்னை சாதிக்க வைப்பேன். நாலு பேருக்கு நீ யார், நீ என்ன விஷயத்தை செய்கிறாய் என்பதை நான் புரிய வைப்பேன். இதுவரைக்கும் உன்னை பார்த்து அனைவரும் வாழ்க்கையில் முன்னேற தெரியாதவள் என்று கேலி கிண்டல்கள் செய்தார்கள் அல்லவா? அனைவருக்கும் நீ யார், நீ எப்பேற்பட்டவள், என்னென்ன விஷயத்தை செய்ய போகிறாய் என்பதை நான் புரிய வைப்பேன். நாளுக்கு நாள் இனிமேல் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஒரு இடத்தில் கூட, ஒரு விஷயத்தில் கூட குறை என்பது இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருபொழுதும் இருக்காது. நம்புங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நம்ப நம்பதான் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நம்பவில்லை என்றால் நீங்கள்தான் தேவையே இல்லாமல் கஷ்டப்படுவீர்கள். நான் புரிகிறதா? நான் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நன்றாக தெரிந்து கொண்டாயா? நம்பிக்கைதான் வாழ்க்கை. எல்லா நாளும் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.